Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் சிவபெருமான் முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி பெருமான் வழிபாடு செய்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். நந்தியம்பெருமான் வந்து எப்போதுமே சிவபெருமானை பார்த்தபடி இருப்பார். அது எதனால, நம்மளோட பிரார்த்தனைகளை எப்படி அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்றதையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சில சிவன் கோவில் தவிர நிறைய சிவன் கோவில்களில் நந்தி தேவர் வந்து சிவனுக்கு எதிரே அவரை பார்த்தபடியே அமர்ந்திருப்பாரு. இப்படி நந்தி சிவனை பார்த்தபடி அமர்ந்திருக்கிறதுக்கு நந்தியின் காதுல போய் நம்முடைய வேண்டுதல்களை சொன்னா அது உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்றதுக்கும் சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. சிவன் கோயிலுக்கு போறவங்க யாரா இருந்தாலும் நந்தி பகவானின் திருவுருவ படத்தை கடந்து தான் கருவறைக்கு போக முடியும். அதாவது நந்தி தேவரை வணங்கி அவர்கிட்ட அனுமதி பெற்றதுக்கு அப்புறமா தான் உள்ள போய் சிவபெருமான தரிசிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு மரபு. இங்க நந்தி எப்போதுமே சிவபெருமானை நோக்கியே அமர்ந்திருப்பாரு. பக்தர்கள் அவர் காதுகள்ல ரகசியமாக அவங்களோட வேண்டுதல்களை சொல்றது ஒரு வழக்கமாகவே இருக்கு. இதோட பின்னணியில இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான காரணங்கள் என்ன அப்படின்றத நாம பார்க்கலாம். நந்தி வந்து சிவனை நோக்கி அமர்ந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நந்தி வெறும் சிவனின் வாகனம் மட்டும் இல்லாம அவர் சிவபெருமானின் முதன்மை சீடர் மற்றும் காவலர். அவர் வந்து எப்போதுமே சிவனை நோக்கி இருக்கிறது ஒரு பக்தன் இறைவனை நோக்கி எப்போதும் விழிப்புணர்வோட அப்புறமா கவனத்தோடனையும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிக்குது. ஆன்மீக ரீதியாக நந்தி அப்படிங்கிறது ஜீவாத்மா, அதான் மனித ஆத்மா அப்படின்னும், சிவன் அப்படிங்கிறது பரமாத்மா, பரம்பொருள் அப்படின்னும் பார்க்கப்படுது. ஜீவாத்மா எப்போதும் பரமாத்மாவை தேடி அவரை நோக்கிய தனது பயணத்தை அமைச்சுக்கும் அப்படிங்கிறது இங்க வந்து நமக்கு உணர்த்துது. இந்த நந்தி அமர்ந்திருக்கும் நிலை அப்படிங்கிறது அமைதி மற்றும் பொறுமையின் அடையாளம். இறைவனை அடைய நிதானமும் அடக்கமும் அவசியம் அப்படிங்கிறத அந்த நந்தி பெருமான் உட்கார்ந்திருக்கிறது வந்து நமக்கு சொல்லுது. நந்தி பெருமான் காதுல நம்ம வேண்டுதலை ஏன் சொல்றோம் அப்படின்னா, சிவபெருமான் எப்போதுமே ஆழ்ந்த தியானத்துல இருக்கக்கூடியவர். அவரது தியானத்துக்கு இடையூறு விளைவிக்காம நமது குறைகளை சொல்ல நந்தி பகவான் ஒரு ஊடகமாக செயல்பட்டுட்டு இருக்கிறாரு. நாம நந்தியின் காதுல சொல்லும் செய்திய அவர் சிவபெருமான் கிட்ட உரிய நேரத்துல கொண்டு போய் சேர்ப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. புராணங்களின்படி ஒரு முறை சிவபெருமானும் பார்வதியும் பகடை விளையாடிய போது நந்தி நடுவராக இருந்திருக்கிறாரு. அப்போது ஏற்பட்ட ஒரு சிறிய தவறுக்காக நந்தி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாரு. இறுதியில சிவபெருமான் நந்திக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. யாரு உன்னோட காதுல அவங்களோட கோரிக்கைகளை பிரார்த்தனைகளை சொல்றாங்களோ அது எனக்கு சொல்லப்பட்டதாகவே பார்க்கப்படும் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். கடவுள்கிட்ட நாம கேட்கும் சில வேண்டுதல்கள் மிகவும் அந்தரங்கமானவை இல்லையா? ஒரு நண்பரிடம் ரகசியம் பகிர்வதை போல நந்தியின் காதுல பேசுறது பக்தர்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலான ஒரு ஆழமான பந்தத்தை உருவாக்குது. நந்தியின் வலது காதில் இடது கையால மறைச்சிக்கிட்டு நம்முடைய வேண்டுதலை சொல்லணும். காரணம், வலது பாகம்தான் சிவனுக்குரியது, இடப்பாகம் லோக மாதாவாகிய பார்வதி தேவிக்கு உரியது. இது மட்டும் இல்லாம வலது அப்படிங்கிறது மரியாதையின் அடையாளமாக பார்க்கப்படுறதுனால நந்தியின் வலது காதுல வேண்டுதலை சொல்றது சரியான முறை. சிலர் நந்தியின் சிலையை தொட்டு அவரது மற்றொரு காதை மூடியபடி வேண்டுதலை சொல்வாங்க. இது ரொம்ப தவறானது. கோவில்ல உள்ள சுவாமி சிலைகளை எப்போதும் நாம தொட்டு வணங்கக்கூடாது. நந்தியின் இடது காதை மூடிக்கொண்டுதான் வேண்டுதலை சொல்லணும் அப்படின்ற கட்டாயமும் கிடையாது. நீங்க போய் நந்தி பெருமான் கிட்ட அந்த பக்கத்துல இருந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்க சொன்னாலே போதுமானது. இவ்வளவு மகிமை வாய்ந்தது. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலனும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.